தேநீர் கடை என்றாலே கூரை கொட்டகை, உட்கார இரண்டு மேசைகள், அலசி ஆராய செய்தித்தாள் என்பவையே நினைவுக்கு வரும். ஆனால் வேகமும் விழிப்புணர்வும் அதிகரித்து வரும் தற்போதைய சூழலில் வாழ்க்கை முறைக்கு ஏற்ப தேநீர் கடைகள் மிகப்பெரிய அளவில் வடிவம் பெற்று வருகின்றன. அதன்படி திருச்சியில் திறக்கப்பட்டுள்ள தேநீர் கடை ஒன்றில் 100 வகையில் தேநீர் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இங்கு குடுவைகளில் பல்வேறு நிறங்களில் தேநீர் கொதிப்பதை பார்க்கும்போது இது ரசாயன கூடமாக இருக்குமோ என்று நினைக்கத் தோன்றும். நெஞ்செரிச்சலை தணித்தல், செரிமான கோளாறை நீக்குதல், மன அழுத்தத்தை போக்குதல், இரத்தத்தை தூய்மைப்படுத்துதல், தூக்கமின்மைக்கு விடையளித்தல் என ஒவ்வொரு பழத்துக்கும் மூலிகைக்கும் சிறப்பானதாக மருத்துவ குணமிருக்கும். அவை அனைத்தையும் பயன்படுத்தி சுவையாகவும் நறுமணத்துடனும் இங்கு தேநீர் தயாரிக்கப்படுகிறது.
இப்போ வந்து புதுசாக வந்து அலிஃப் அரேபியன் சாய்னு சொல்லிட்டு ஒரு கிளை ஆரம்பிச்சிருக்கோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து 100 வெரைட்டி டீ கொடுக்குறோம். டீனா ஆர்கானிக் டீ, டைரெக்டாக வந்து பழம்னா பழம், பைனாப்பிள் டீனா பைனாப்பிள் டீ, கிரேப்னா கிரேப் டீ, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இது மாதிரி எல்லா மூலிகை பொருட்களையும் டீ தயார் பண்ணி கொடுக்குறோம்.
தேநீர் அருந்தும் பழக்கமே இல்லாதவர்கள், பால் வாசனையே பிடிக்காது என்பவர்களும் கூட விரும்பி அருந்தும் வகையில் மூலிகை தேநீர் உள்ளதாக கடைக்கு வரும் வாடிக்கையாளர்கள் கூறுகின்றனர். அதுவும் 15 ரூபாய்க்கு வழங்கப்படுவது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பேரீச்சை மற்றும் கருஞ்சீரகத்துடன் தயாரிக்கப்படும் தேநீர் மட்டும் 20 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
ஒரு ஈவன் ஒரு செக்யூரிட்டியாக இருக்கட்டும், நார்மல் ஒர்க் பீப்புளாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா ரேட் அந்தளவுக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக வச்சுருக்காங்க. இவங்க நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு நிறைய நிறைய ரெசிபிஸ் இதில் போட்டுருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப இது பிடிச்சிருக்கு. ஸோ இது நான் மற்ற எல்லாத்துக்குமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
கேட்டப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சொன்னது ஒரு 5 ஃப்ளேவர் சொன்னாங்க. பட்டை, பைனாப்பிள், கிரேப்ஸு, அப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் இஞ்சி, இதெல்லாம் சொன்னாங்க. பட் எனக்கு இதில் எனக்கு ஏலக்காய் ரொம்ப ஃபேவரேட். அதனால் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையிலே ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் குடிச்சிங்கன்னா நீங்களே திரும்ப வந்து குடிப்பீங்க.
மூலிகை தேநீர் மட்டுமின்றி வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு ஆகியவற்றை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் இனிப்பு பலகாரங்களும் பொதுமக்களை பெரிதும் கவர்ந்துள்ளன. உடல் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு தேநீரும் பலகாரங்களும் விற்பனை செய்யப்படுவது வரவேற்கக்கூடியது மட்டுமல்ல, அரைக்கூவலான ஒன்றும் கூட.